திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது பெண்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருக்கும். அதே போல் அந்த பெண்ணுக்கு வரன் பார்க்கக்கூடிய ஆணுக்கு சுக்கிரன் நீச்சம் இருந்தால் அவர்களை மன வாழ்க்கையில் இணைக்கவே கூடாது. அதே போல் ஒரு பெண்ணுக்கு சுக்கிரன் அஸ்தங்கமாக இருக்குது, ஆணுக்கும் அஸ்தங்கமாக இருக்குது, அந்த மாதிரி இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் அவர்களை இணைக்கக்கூடாது. அதே போல் ஏழாம் இடத்ததிபதி அஸ்தங்கமாக இருக்குது அல்லது நீச்சமாக இருக்குது, அப்படி இருவருக்குமே இருக்கும்போது அவர்களையும் மன வாழ்க்கையில் வந்து இணைக்கவே கூடாது. சுக்கிரன் இருவருக்கும் நீச்சமாக இருந்தாலும் அவர்களுடைய மன வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. எனவே இருவருக்கும் சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் சரி, அஸ்தங்கமாக இருந்தாலும் சரி, இருவருக்கும் ஏழாம் அதிபதி நீச்சமாக இருந்தாலும் சரி, அஸ்தங்கமாக இருந்தாலும் சரி, அவர்களை மன வாழ்க்கையில் சேர்த்தவே கூடாது.